ஏ பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, வர்ற மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. இப்படிலாம் கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இவ்வளவு பேர் வந்தீங்கன்னா
இப்ப நீங்க கத்துனீங்கன்னா
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, பரிசு இல்ல.
இப்படி கத்துனீங்கன்னா பிரைஸ் இல்லைன்றுவோம்.
மாடை கொட்டு போங்க.
நான் இவ்வளவு பேர் வந்து உள்ள கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரைஸ் இல்லைன்றுவோம்.
ஏப்பா இப்படி கத்துனீங்கன்னா உங்களுக்கு பரிசு இல்ல.
சூப்பர்.
என்னது
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். ஏய் ஏப்பா எப்படி எப்படி மாடை நீங்களே அவுத்து நீங்களே புடிச்சுக்கலான்னு வந்தீங்களா?
இந்த மாட்டுக்கு பரிசு இல்லப்பா, மாட்டுக்கு பரிசு இல்ல.
ஓன நீங்க தான் நிக்கிறீங்க உள்ள.
ஏ எத்தனை பேர் பார்ப்பீங்க?
பரிசு.
அடுத்து வருகின்ற மாடு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் மாடுப்பா.
அடுத்து அடுத்து
திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் மாடு. காளி
பவண்டோ காளிமார்க் பவண்டோ வழங்கும் ஒரு ஆண்ட்ராய்டு போன் இந்த மாட்டுக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாட்டை படி போனை வாங்கிக்க.
ஏய் மாட்டுக்காரங்களே மாடு பிடிச்சிக்கிற வேண்டியண்ணே, மாட்டுக்காரங்களே மாடு பிடிக்கணும்ப்பா.
ஏ இந்த பக்கம் யார் இவ்வளவு பேர் இருக்கீங்க மாட்டுக்காரே? போங்க வெளியே. ஏ வெளியே போங்க எல்லாரும். இந்த சைடு மாட்டுக்காரர் நிறைய பேர் இருக்கீங்க. ஏ வெளியே போங்க. ஏ வெளியே போங்கப்பா.
சூப்பர். ஏய்
மேலமடை சித்திக் மாடுவாது.
வருகின்ற மாட்டுக்கு மாண்பு அனைவரி பதிவுத்துறை அமைச்சர் தங்க காசு. வர்ற மாட்டுக்கு, வர்ற மாட்டுக்கு.
மாட்டுக்காரங்க. ஏய் தம்பி
மதுரை மாவட்டம் கே புதூர் காவல் ஆய்வாளர் அருள்தாஸ் மாடு. மாடு போயிருச்சுப்பா, மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் அறிவிங்க.
பிரைஸ்.
ஏ மாடை பிடிங்கப்பா. ஏ இல்ல இல்ல மாடை பிடிச்சி.
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி, மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி மெண்டல்காரி நினைவாக அலங்கை சூர்யா பெல்க மாடு.
இல்ல இல்ல எப்பா
இந்த மாட்டுக்காரங்க வந்து மாடு பிடிக்கிறாங்களா என்னப்பா? எதுக்கு நீங்களே வந்து அனுப்பிச்சு நீங்களே மாடு பிடிக்கிறீங்களாப்பா? தள்ளி போங்கப்பா.
வேட்டி எடுங்கப்பா. ஏ காலையில் மாட்டிக்கிற போத வேட்டி எடுங்க, வேட்டி எடுங்கயா.
காளிமார்க் பவண்டோ வழங்கும் ஒரு ஆண்ட்ராய்டு போனு வர்ற மாட்டுக்கு.
சுந்தரு.
மாடை பிடிச்சா ஆண்ட்ராய்டு போனு.
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி.
தம்பி மாட்டுக்காரங்க வெளியே போங்க.
யாருங்க இவ்வளவு பேரை உள்ள யாருங்க அனுப்புறது?
பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல,
இந்த மாட்டுக்கு பரிசு இல்லை, பொங்கல் வாழ்த்தும் இல்லை.
ஏங்க இவ்வளவு பேர்,
போயிட்டு வாங்க.
பரிசு இல்லை, பரிசு இல்லை,
ஏங்க இவ்வளவு பேரை யாருங்க அனுப்புறது?
சிறப்பு
பரிசு இல்லப்பா.
ஏங்க பின்னால ஏங்க எத்தனை பேர் அனுப்புறீங்க?
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
தம்பி, போயிட்டா தம்பி. தம்பி டாட்டா
ஏய் பரிசு இல்ல, போயிட்டாரு போயிட்டாரு.
இல்ல பின்னா.
தம்பி.
அடுத்த மாடு கொடுப்பா.
ஏய்
சொல்ற அப்புறம் வந்துகிட்டு.
ஏய் பிரைஸ கொடுங்கப்பா.
தம்பி தம்பி போங்க தம்பி, கிளம்புங்க.
ஏய்.
மாடு போயிடுச்சு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.